வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு உளுத்த மாவும் அரிசி மாவும் போட்டு களி கிண்டி காட்ட போகிறேன். இது நல்ல ஆரோக்கியமான சத்தான சாப்பாடு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல காட்டுறேன். இது வந்து அரிசி மா. இந்த சில்வர் பேணியால் ஒரு சில்வர் நான் அரிசி மா எடுத்திருக்கிறேன். அதே பேணியாலேயே அரை பேணி உளுந்து. இது வந்து இனி வறுத்து அரைச்சி மாவாக்கி நான் எடுக்கணும். மற்ற தேங்காய் 2 தேங்காய் எடுத்து திருவி முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் புழிஞ்சு எடுத்திருக்கிறேன். அடுத்தது சீனி வந்து அதே சில்வர் பனியால் அரை கப் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு வேணுமெண்டா கூட போடலாம், ஆனால் இவ்வளவுமே காணும். உப்பும் வேணும். அது வந்து ஒரு சின்ன ஒரு சிட்டி அளவு போடணும். ஏன்னு சொன்னால் இந்த இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக. மற்ற சில பேர் இதுக்கு ஏலக்காய் போடுறது, ஏலக்காய் போட தேவையில்லை. என்னென்னு சொன்னால் இந்த உளுந்தில் இருக்கிற வாசமே இந்த களிக்கு நல்ல வாசமாக இருக்கும். அதால் ஏலக்காய் தேவையில்லை. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். வாங்கோ எப்படி செய்கிறேன்ட்டு ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல சட்டி அடுப்பில் வச்சு உளுந்தை வறுத்து எடுக்க போகிறேன். சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ நல்லா சூடாயிட்டுது. இப்போ நான் அதுக்குள்ளே இந்த உளுந்தை போடுறேன். இது வந்து முழு உளுந்தாக இருந்தால் இன்னும் நல்லது. எனக்கு அது கிடைக்கல. இதை நாங்கள் நல்லா மெல்லிய நெருப்பில் விட்டு வறுத்து எடுக்கணும். இந்த உளுந்து நல்லா வறுந்து வரைக்குள்ள ஒரு வாசம் ஒன்று வரும். அப்போ இறக்க சரி. இது நிறமும் ப்ரௌன் கலரில் வரும். அப்போ நாங்கள் இறக்கி ஆற வச்சுட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ நான் அப்படி வேறு வந்து இறக்குற டைமில் உங்களுக்கு திரும்ப நான் காட்டுறேன். இப்போ நல்லா வறுந்துட்டுது. நான் இறக்க போகிறேன். இப்போ இது நல்லா வறுந்துட்டுது. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு அரைச்சி மாவாக்கி எடுக்கணும். எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ நான் வறுத்த உளுந்து எடுத்து அரைச்சி மாவாக்கி எடுத்துட்டேன். இதுக்குள்ளே நான் இந்த அரிசி மாவையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா கலக்க போகிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா கலக்கணும்.
இப்போ ரெண்டு மாவையும் நல்லபடியாக கலந்து வச்சிருக்கிறேன். இனி களி கிண்ட வேண்டியதுதான். இப்போ இந்த சட்டியில் நான் களி கிண்ட போகிறேன். சட்டி அடுப்பில் வச்சுட்டு முதலாம் பாலையும் ரெண்டாம் பாலையும் இதுக்கு நான் ஊற்ற போகிறேன். இப்போ இந்த பாலை ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு காய்ச்சணும். அதுக்குள்ளே நான் இப்போ இந்த தேக்கரண்டியால் ஒரு கொஞ்சம் நுனியில் கொஞ்சம் உப்பு போடுறேன். என்னென்னு சொன்னால் அந்த சீனி இதெல்லாம் சேர்ந்து கலந்தோன்னே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. அதால் இவ்வளோ உப்பு போடுறேன். இந்த பால் நல்லா கொதித்து கொஞ்சம் சூடாகி கொதித்து கொண்டு வரைக்குள்ள மாவை கொட்டி கிண்டுனா சரி. இப்போ 2-3 நிமிஷமாக இந்த பால் நல்லா காய்ச்சி பட்டுட்டுது. இப்போ இதுக்குள்ளே நான் சீனி போடுறேன். சீனி போட்டு ஒரு நிமிஷம் காய்ச்சணும். இப்போ சீனியும் நல்லா கரைஞ்சிட்டுது. இப்போ நான் மாவை கொட்டுறேன். கட்டி விடாமல் கிண்டணும் நல்லா. இப்போ எல்லாம் கிண்டி முடிஞ்சுது. நான் இறக்க போகிறேன்.
ஆரோக்கியமான களி. இதை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கோ. இது செய்கிறது கஷ்டமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.